மற்ற கோயில்கள்லாம் போனப்பெல்லாம் உங்களுக்கு வாக்கு?
இல்லைப்பா, முதல் முதல்ல போனப்போ வாக்கு வரல. அவங்க வேறு கோயிலுக்கு போனேன், வாக்கு வரல. ஆனால் இங்கே வந்து வாக்கு வந்துச்சு, சந்தோஷமாக இருந்துச்சு. அப்போ இருந்து இப்போ வரைக்கும் நான் வந்துட்டு தான் இருக்கேன். எனக்கு சொல்கிறது நடக்கிறது எல்லாமே நல்லா இருக்குப்பா. நான் என்ன மனசில் நினச்சிட்டு வரேனோ நான் அது இங்கே வந்து ஆத்தாக்கிட்ட வேண்டி வாங்கிக்கிறேன்.
சந்தோஷம்.
எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நம்மக்கிட்ட அருள்வாக்கு கேட்க வந்தவங்க இவங்க ரெகுலராக நம்ம கோயிலுக்கு வரவங்க, எனக்கு தெரியும்.
ஆமாம்.
ஏதாவது ஒரு சின்ன விஷயம்னா கூட சிரமம் பார்க்காம அங்கேருந்து வந்துருவாங்க.
ஆமாம். ஏன்னா அங்கேருந்து வந்துடுவேன்.
நானே வேணான்னு தான் சொல்லுவேன், வராதீங்க அவ்வளோ தூரத்துல இருந்து எதுக்கு வரீங்கன்னு சொல்லுவேன்.
ஆமாம். நான் எதுனாலும் அது மனசில் அழுக்கு இல்லாமல் கேட்டு போயிடணுன்ட்டு வந்துடுவேன்.
சின்ன சின்ன விஷயம்னாலும் வந்து ஆமா மெனக்கெட்டு இருந்து கேட்டு போவாங்க.
எப்போனாலும் கிளம்பி வந்துடுவேன். ஆமாம். ஆமாம்.
எனக்கே ரொம்ப ஆச்சரியமா இருக்கும், எப்படி இவங்க சிரமம் பார்க்காம வராங்கன்ட்டு.
ஏன்னா செலவு பண்ணாலும் பரவாயில்ல, ஆஸ்பத்திரி போக அங்கே போக இங்கே போக நான் செலவு பண்ணுறேன். நான் ஆத்தாட்ட வர்றதுக்கு நான் சங்கடப்படாமல் ஆத்தாட்ட வந்துடுவேன். எப்போவுமே ஆத்தாவுக்கு செலவு பண்ணுறதுக்கு நான் தயங்க மாட்டேன். ஆனால் எனக்கு நல்லா இருக்குது, நிம்மதியாக இருக்கேன். ஆனால் இந்த ஆறு மாதமாக வர முடியல, ஆனால் இப்போ வந்துட்டேன்.
இவங்களுடைய இந்த
என் குறையெல்லாம் கேட்டுட்டேன், சந்தோஷமாக இருக்கேன், நிம்மதியாக வாங்கிட்டு போகிறேன்.
இவங்களுடைய இந்த நல்ல மனசுக்கேவோ
நான் எனக்கு எந்த குறையும் இல்லை. நான் நினச்ச மாதிரி எல்லாத்தையும் கேட்டுட்டேன்.
இவங்களுடைய இந்த கள்ளங்கபடம் இல்லாத இந்த பேச்சுக்காகவே நல்ல மனசுக்காகவே என்னன்னைக்கும் இவங்க நல்லா இருக்கணும்னு நான் மனதார அம்பாள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.
ஆமாம். ஆமாம்.
ரொம்ப சந்தோஷமா பார்த்து போயிட்டு வாங்க.
ம், சந்தோஷம்ப்பா.